கரூர் துயர சம்பவத்தில் முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வருவோம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கரூர் துயரம் குறித்து உயர்நீதிமன்றம் கூறியுள்ள கருத்துக்கள், வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு மிக தீவிரமாக கவனத்தில் கொண்டு செயலாற்றி வருவதாக தெரிவித்திருக்கிறார். உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்டிருக்கும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மூலம் முழு உண்மையையும் வெளிக்கொண்டு வருவோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு விஷயங்களில் இந்தியாவுக்கே முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாடு கூட்ட நெரிசல் விபத்துகளை தவிர்ப்பதிலும் நாட்டுக்கே வழிகாட்டும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். மாநிலம் முழுவதும் துறைசார் வல்லுநர்கள், அரசியல் கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என அனைவரோடும் கலந்தாலோசித்து ஒரு முழுமையான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைப்போம் என்று கூறியிருக்கும் முதலமைச்சர், தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும் பின்பற்றத்தக்க மாடலாக அது அமையும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். துடைக்க முடியாத கரூர் துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்டகால தீர்வை நோக்கி பயணிப்போம் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் முதல்வர், இந்த கூட்டு முயற்சியில் அனைவரது யோசனைகளையும் ஆலோசனைகளையும் வரவேற்பதாக கூறியிருக்கிறார்.